வணக்கம் and welcome friends. This is for Rise Up. நான் ஜிவி ஷான். காட்டின் ராஜா என்று கூறப்படும் சிங்கம். அத்தகைய சிங்கத்தை பற்றின சுவாரஸ்யமான தெரிந்தும் தெரியாத பல விடயங்களை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். சிங்கங்கள் ஃபெலிடே என்ற பூனை குடும்பத்தை சேர்ந்தவை. பெரிய பூனை குடும்பத்தில் புலிக்கு அடுத்தபடியான இடத்தில் உள்ளது சிங்கம். உலகளவிலான சிங்கங்களின் எண்ணிக்கையில் ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க வகை சிங்கங்கள் தான் அதிகளவில் இருக்கின்றன. சிங்கங்கள் குழுக்களாக வாழ்கின்றன. இக்குழுவிற்கு பிரைட்ஸ் என்ற பெயர் உண்டு. ஒவ்வொரு பிரைடிலும் 30 சிங்கங்கள் வரை இருக்கும். இதில் 10 தொடக்கம் 15 ஆண் சிங்கங்களும் 6 தொடக்கம் 7 பெண் சிங்கங்களும் மீதமுள்ளவை அவற்றின் குட்டிகளாகவும் உள்ளன. பெண் சிங்கங்களுக்கு ஒரு ஆண் சிங்கத்தை பிடித்துவிட்டது என்றால் அந்த ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தின் பிரைடில் ஒரு உறுப்பினராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பெண் சிங்கத்திற்கு விருப்பமான சிங்கமாக 3 தொடக்கம் 4 ஆண்டுகள் வரை இருந்தால்தான் பிரைடில் உறுப்பினராக தொடர முடியும். சிங்கத்தின் கர்ஜனை 5 மைல் தூரம் வரை கேட்கக்கூடிய திறன் கொண்டது. அதாவது கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் வரை கேட்குமாம். சிங்கங்கள் 70 மைல் வேகத்தில் ஓடும். சிங்கங்களில் வெள்ளை நிற சிங்கங்களும் உண்டு. ஆனால் இவை தனிப்பட்ட வகையை சேர்ந்தவை அல்ல. லூசிசம் எனப்படும் மரபணு குறைவு காரணமாக இவ்வகையான சிங்கங்கள் காணப்படுகின்றன. ஆயுட்காலம் என்று நோக்கும்போது சுமார் 20 தொடக்கம் 25 ஆண்டுகள் வரை வாழும் திறன் கொண்டவையான இவை சராசரியாக 10 தொடக்கம் 14 ஆண்டுகள் ஆயுட்காலம் வாழ்கின்றன. இவை விரும்பி உண்ணும் உணவாக வரிக்குதிரை, காட்டெருமை மற்றும் இதர விலங்கினங்களை கூறலாம். ஆண் சிங்கங்கள் தினசரி 7 கிலோகிராம் உணவையும் பெண் சிங்கங்கள் 5 கிலோகிராம் உணவையும் உணவாக உட்கொள்ளும். சிங்கங்களில் வேட்டையாடுவது பெண் சிங்கங்கள் தான். மேலும் இவைதான் புத்திசாலித்தனமாகவும் தந்திரமாகவும் குழுவாகவும் சேர்ந்து செயல்பட்டு இரையை வேட்டையாடும். சிங்கங்களுக்கு அதிகளவு வியர்வை சுரப்பிகள் இல்லாத காரணத்தால் சராசரியாக ஒரு நாளைக்கு 16 தொடக்கம் 20 மணி நேரம் உறக்கம் கொள்ளும். வியர்வை அதிகம் வெளிவராத குளிர்ச்சியான இரவு நேரங்களில் தங்களது வேட்டையை நடத்தும். சிறந்த பார்வைத்திறன் கொண்ட இவை மனிதர்களை விட 6 மடங்கு அதிகளவான பார்வைத்திறனை கொண்டுள்ளன. ஒரு ஆண் சிங்கத்தின் எடை 330 தொடக்கம் 550 பவுன்களும் பெண் சிங்கங்கள் 265 தொடக்கம் 395 பவுன்களும் ஆகும். புதிதாக பிறக்கும் சிங்கத்தின் எடை என்பது 3 பவுன்களாகவும் இருக்கும். இளம் சிங்கம் குறிப்பிட்ட காலம் வரும் வரை தனது தாயின் அரவணைப்பில் மட்டுமே இருக்கும். பெண் சிங்கங்கள் தனது குட்டியை மட்டுமல்லாது தன் குடும்பத்தை இழந்து தவிக்கும் வேறு குட்டிகளுக்கும் பாலூட்டி அதனை வளர்த்தெடுக்கும். வயதை கணக்கிட சிங்கத்தின் மேனியின் நிறத்தில் மாற்றம் ஏற்பட்டால் அதனை கொண்டு அவற்றின் வயதை கணக்கிடலாம். மேனி முடியின் நிறம் கருமையாக மாறும்போது அவை முதிர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றன என்பது அர்த்தம்.
சிங்கங்களின் குதிக்கால்கள் தரையை தொடுவதில்லை. எனவேதான் அவை எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நடந்து இரையை வேட்டையாடுகிறது. பண்டைய எகிப்து கலாச்சாரத்தில் சிங்கங்களின் வலிமை, கம்பீரம், மூர்க்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் போர் தெய்வங்களாக கருதப்பட்டன. ஆண் பெண் சிங்கங்கள் 3-லிருந்து 4 வயதை அடையும் போதே இனச்சேர்க்கைக்கு தயாராகி விடுகின்றன. இவற்றின் கர்ப்ப காலம் என்பது 4 மாதங்கள். அது மட்டுமல்லாது பெண் சிங்கங்கள் குட்டியை ஈன்றெடுக்கும் வரை தன் கர்ப்பத்தை பற்றிய ரகசியத்தை தன்னகத்தை வைத்துக் கொள்ளும். காட்டின் ராஜா என்று கூறப்படும் சிங்கத்தினை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல பதிவுகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.